பாஜகவில் இருந்து விலகி திமுக கூட்டணியில் இணைந்த கிருஷ்ணசாமி. சற்றுமுன் வெளிவந்த பரபரப்பு செய்தி. அ.மலை கடும் அதிர்ச்சி. அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் வேலைகளில் தீவிரமாக களமிறங்கிவிட்டன. கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறிவிட்டது. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். அதனால் அதிமுக பாஜக ஆகிய இரு கட்சிகளும் தனித்தனியாக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கின்றன. பாஜகவை பொறுத்தவரை தேர்தலில் போட்டியிட முன்னணி தலைவர்களே தயங்குகின்றனர் என்று செய்திகள் வெளிவந்துள்ளது. அதே சமயம் திமுக கூட்டணி தமிழகத்தில் மிகவும் வலுவாக இருக்கிறது. திமுகவுடன் கூட்டணியில் உள்ள கட்சிகள் சுமூகமான உறவை பேணி காத்து வருகின்றன. மேலும் திமுக கூட்டணியில் இணைவதற்கு புதிய கட்சிகள் சில பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிகிறது. அந்த வகையில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி திமுக கூட்டணியில் இணைந்து தேர்தலில் போட்டியிட பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமியை பொறுத்தவரை பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். அதிமுகவை விட பாஜகவுக்கு தான் அதிகமாக ஆதரவு கருத்துக்களை தெரிவித்து வந்தார். ஆர் எஸ் எஸ் உடன் கூட்டணி வைத்திருப்பதாகவும் கூறி வந்தார். அந்த அளவுக்கு இந்துத்துவா அமைப்புகள் மீது தீவிர பற்று உள்ளவராக கிருஷ்ணசாமி இருந்து வந்தார். மேலும் பாஜக அதிமுகவுடனான தனது நெருக்கத்தை பயன்படுத்தி எப்படியாவது தென்காசி மக்களவை தொகுதியில் போட்டியிட சீட் வாங்கிவிட வேண்டும் என கிருஷ்ணசாமி முயற்சித்து வந்தார். பாஜக தன்னை கைவிடாது என்று கிருஷ்ணசாமி முழுமையாக நம்பி வந்தார். ஆனால் தற்போது அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியதாக தெரிய வந்துள்ளது. தென்காசி மக்களவை தொகுதியில் போட்டியிட அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளரான ஸ்டார்ட் அப் பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தன் என்பவருக்கு தென்காசி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் ஆனந்தன் ஜோஹோ நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வேம்புவுக்கு நெருக்கமானவர் என்பதால் எப்படியும் இவருக்குத்தான் சீட் கிடைக்கும் என்று அடித்து கூறுகிறார்கள். தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை வைத்து கிருஷ்ணசாமி அரசியல் செய்து வந்த நிலையில் பெயர் மாற்றத்திற்கு பிறகு அந்த வாக்குகளை பாஜக அறுவடை செய்து வருகிறது. இதனால் உள்ளுக்குள் விரக்தியடைந்தாலும் பாஜகவை வெளிப்படையாக எதிர்க்காமல் இருந்து வந்தார் கிருஷ்ணசாமி. அதற்கு காரணம் தென்காசி மக்களவை தொகுதிதான் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது அந்த தொகுதி கைவிட்டு போகும் நிலையில் இருப்பதால் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை கிருஷ்ணசாமி கூற ஆரம்பித்து விட்டார். தேவேந்திர குல வேளாளர் என பெயர் மாற்றம் செய்துவிட்டு பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றும் கோரிக்கையை நிறைவேற்றாமல் மத்திய அரசு தவறு செய்துவிட்டதாக கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
பாஜக கைவிட்ட நிலையில் கிருஷ்ணசாமியின் பார்வை திமுக பக்கம் திரும்பியுள்ளது. பாஜக கூட்டணியிலிருந்து விலகியுள்ள அதிமுக கிருஷ்ணசாமியை கூட்டணிக்கு அழைத்து உள்ளது. ஆனால் அதிமுக வேண்டாம், திமுக கூட்டணியில் இணைந்து தென்காசி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கிருஷ்ணசாமியிடம் அவரது கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனையடுத்து கிருஷ்ணசாமி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஆனால் திமுக கூட்டணியில் கிருஷ்ணசாமியை சேர்க்க திமுக நிர்வாகிகள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் mk stalin அவர்கள் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று பலரும் ஆவலோடு காத்திருக்கின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்
என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.